அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, நமது ஆனந்த ஒளி ட்ரேடர்ஸ் நிறுவனத்தின் அற்புதமான தெய்வீக தயாரிப்பு ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீக தூள். இந்த அற்புதமான தூளை பற்றிய விளக்கத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பு சொந்தங்களே, நீங்கள் குடியிருக்கும் வீடு வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, அந்த வீடு உங்களுக்கு சாதகமான நேர்மறையான சக்திகளை தர வேண்டும். பொதுவாக எந்த ஒரு பூமியாக இருந்தாலும், அது எந்த இடத்துல இருக்கக்கூடிய பூமியாக இருந்தாலும், அந்த பூமியை பஞ்சபூதங்கள் தன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கும். சரிங்களா? அந்த பஞ்சபூதங்கள் அனைத்தும் சரியாக இயங்கி நேர்மறையான ஆற்றல்களை வெளிப்படுத்தினா அந்த மனையில் அமைஞ்சிருக்கக்கூடிய வீட்டில் குடியிருக்கிறவங்க வாழ்க்கையில் நல்லபடியாக முன்னேறிட்டு இருப்பாங்க. நல்ல தொழில் வளம் இருக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும், மென்மேலும் சொத்து சுகங்கள் சேரும். ஒருவேளை அந்த பஞ்சபூதங்கள் எதிர்மறையான சக்திகளை வெளிப்படுத்தினால் அந்த வீட்டில் குடியிருக்கிறவங்களுக்கு பண விரயம் அதிகமாக நடக்கும். எவ்வளவு பணம் சம்பாதிச்சாலும் அந்த பணம் தங்காது. குடும்பத்தில் சதா சண்டையாகவே இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் இருக்காது, நிம்மதியான உறக்கம் இருக்காது, நோய் நொடிகள் அதிகமாக இருக்கும், தேவையற்ற வாக்குவாதங்கள், அடிக்கடி விபத்துக்கள், இப்படி ஏதாவது ஒரு துன்பங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். இது வீடாக இருந்தாலும் சரி, தொழில் ஸ்தானமாக இருந்தாலும் மனைங்கிறது ரொம்ப முக்கியம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த மனை முழுமையாக அஷ்டலக்ஷ்மிகளின் குடியிருக்கும் கோயிலாகவும் பஞ்சபூதங்கள் நேர்மறையான சக்திகளை வெளிப்படுத்தும் மனையாகவும் இருந்துச்சுன்னா அந்த மனையில் இருக்கக்கூடியவங்களுக்கு முன்னேற்றத்தை தவிர வேற எதுவுமே வாழ்க்கையில் இருக்காது. எனவே தான் நாம் இந்த அற்புதமான தூளை தயார் பண்ணியிருக்கோம். பதினோரு தெய்வீக பொருட்களை சில விகிதாச்சார அடிப்படையில் கலந்துருக்கோம் இந்த தூளில். நன்னாரி, பச்சை கற்பூரம், வெட்டிவேர், ஏலக்காய், கிராம்பு, வசம்பு, கல்லுப்பு, மஞ்சள் தூள், வேப்பிலை, மாவிலை, ரோஜா இதழ், இது அத்தனையும் சில விகிதாச்சார அடிப்படையில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குறிப்பிட்ட அளவில் தான் சேர்க்கிறோம். அதிகமாக சேர்த்தா எதிர்மறையான ஆற்றல் வந்துடும். எனவே குறிப்பிட்ட விகிதாச்சாரத்தில் இது எல்லாத்தையுமே கலந்து இது எல்லாமே பஞ்ச பட்சி சாஸ்திரத்தை பார்த்து பட்சி சாஸ்திரத்தின்படி அந்த குறிப்பிட்ட பட்சியில் பொடியாக்கி அதை வேத மந்திரங்கள் சொல்லி உயிர் ஊட்டி தான் இந்த அற்புதமான ஐஸ்வர்யம் தெய்வீக தூளை தயார் பண்ணியிருக்கோம். இந்த தூளை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, நீங்கள் வீடு துடைக்கும் தண்ணீரில், நீங்கள் வாரத்தில் ஒரு முறையோ இரண்டு முறையோ வீடு துடைப்பீங்கல்ல, அந்த வீடு துடைக்கும் தண்ணீரில் இரண்டு ஸ்பூன் அளவு இதை கலந்துடணும். கலந்து ஒரு ஐந்து நிமிடம் கழித்து நீங்கள் அந்த தண்ணீரை பயன்படுத்தி வீட்டை துடைக்கணும். வீடே கமகமன்னு இருக்கும், தெய்வீகமாக இருக்கும் வீடே. அவ்வளோ அற்புதமான பொருட்கள் இந்த பொருட்கள். தினமும் வீட்டு வாசல் தெளிக்கிறீங்கள, வாசல் தெளிக்கும் தண்ணீரில் ஒரு ஸ்பூன் கலந்துக்கணும். எந்தவித துர்சக்தியும் அந்த வாசலை தாண்டி வீட்டுக்குள்ள நுழையாது. அவ்வளோ அற்புதமான பொடி. தினமும் ஒரு ஸ்பூன் வாசல் தெளிக்கும் தண்ணீரிலும், எப்பொழுதெல்லாம் வீடு துடைக்கிறீங்களோ வீடு துடைக்கும் தண்ணீரில் ரெண்டு ஸ்பூனும் இந்த பொடியை கலந்து நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வாங்க. உங்கள் வீடு அஷ்ட லட்சுமிகள் குடியிருக்கும் கோயிலாக மாறும். இந்த அற்புதமான ஐஸ்வர்ய தெய்வீக தூளை இன்று அறிமுகப்படுத்துவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நமது ஆனந்த ஒளி ட்ரேடர்ஸ் நிறுவனம் எதுக்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும். நாம ஒவ்வொரு நாளும் அன்னதானங்களை மிக சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம். இந்த அன்னதானத்திற்கு தேவையான செலவை சரிகட்ட பணத்தை ஈட்டத்தான் ஆனந்த ஒளி ட்ரேடர்ஸ் நிறுவனத்தை உருவாக்கியிருக்கோம். இந்த நிறுவனத்தை முதல்ல நம்ம ஆனந்த ஒளி அற்புதமான மூலிகை விளக்கேற்றும் எண்ணெய் அறிமுகப்படுத்தணும். அதே போல ஆனந்த ஒளி அன்ன சேவா சத்துமாவை அறிமுகப்படுத்தணும். வரலட்சுமி பூசு மஞ்சள் அறிமுகப்படுத்தணும். இப்போ நான்காவது தயாரிப்பான ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீக தூளை அறிமுகப்படுத்துகின்றோம். இந்த தூள் உங்கள் வீட்டை அற்புதமான நேர்மறை சக்திகள் கொண்ட இல்லமாக மாற்றும். இந்த தூள் உங்களுக்கு தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். கால் கிலோ அரை கிலோ பாக்கெட்டுகளில் வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.